அருமையான பிரியாணிங்க, தரமான பிரியாணிங்க. ஆம்பூர் briyani கிடையாது, இது ஐயனார் கோவில் briyani. பாருப்பா,
தயிர் பச்சடி போடலாம்.
சுலோ மசாலா எடுத்துக்கா.
அண்ணா இதெல்லாம் என்ன நீ சொன்ன மாதிரி செய்யணும்ண்ணா.
அந்த பூண்டு எடுத்துக்கிறா.
நூறுபா எட்டப்பாப்பா பூண்டு எடுத்து.
ஓகே.
செக்கில ஆட்டுனடா.
அந்த எண்ணெயும் கடாயை மட்டும் எடுக்க கூடாது, இங்கேயும் வீடியோ எடுக்கணும், மோத்தையும் வீடியோ. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பார்த்து வெடி வெடிங்க. தீபாவளிக்கு வந்து வெடி வச்ச மாதிரி இருந்துச்சுங்களா வெடி வெடிக்காதீங்க, கையில காலில் போட்டுப்பீங்க.
தக்காளி எரிஞ்சு வைக்க
வெந்துகிட்டு இருக்கு, ஏ எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தது பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டு நம்மளாம் கொதிக்க விட போறோம். கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் வீடியோ
கழுவிடா. டேய் கரண்டி எங்கடா? கரண்டி கொடுத்துடா. அப்படியே சுத்தி சுத்தி வைய.
எல்லா இடத்துலயும் வீடா.
இது பத்தாதுடா கரண்டி, நீட்டா வேணும்டா கரண்டி.
கை சுத்தம்
வெங்க வெங்க தூக்கி போடு மாப்ள. வெங்காயத்தை தூக்கிட்டு வா. தம்பி கிரேவி செய்யணும் தம்பி, முக்கியமான வேலை. அரிசி எடு தம்பி. அரிசியை வந்து ஒரு இதில் அளக்கணும் படியால.
அரைச்சா நல்லா இருக்கு, பால்
அதெல்லாம் அரைச்சி தானே.
எங்கண்ணா விட்டுனீங்க?
அங்கதான்.
வணக்கம் ஐயா. நல்லா வணக்கம்.
போடுப்பா.
லைட்டா காட்டி விடு.
ஒரு காட்டு காட்டு. புதினா சொல்லு, நான் போடும் போதே.
நெய், சுத்தமான பசு நெய்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
தம்பி எவ்வளவு தம்பி? மசாலா
கறி, சுத்தமான கறி.
போதுண்ணா, இது போதும்.
போதும், நான் வதக்குனேன்.
இது போதும்.
என்ன கிரேவில போட்டுக்கலான்றாங்க கொழுப்ப.
அது இறாலு கிரேவி.
ஆஹா.
ஏமாத்துறாங்க. கால் கிலோ கழுவு கொழுப்பாவே போட்டு விட்றாங்க. அந்த கிண்டுற இது வேணும்டா திருப்பி.
இதை வச்சு கிண்ட கையை அனல் அடிக்கும்.
டவுசரு.
ஊத்து.
தண்ணி வச்சிருக்கீங்க.
கொதிக்க கொதிக்கிறது.
நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன், போதும் நிப்பாட்டுறேன்.
சென்டரா இருக்கணும்.
போடு போடு போடு, மூணு போடு மூணு போடு. வாயை திறக்காத ஐப்பா.
போடு, அட சுத்தி ரவுண்ட் ஆயிடு. போதும், ஒரு ஆட்டத்தை முடிச்சு பாத்தியா?
அங்க பாரு, அங்க பாரு, வருது பாரு, குண்டான வருது பாரு.
போல போலன்னு இருக்குங்க சாதம், போல போலன்னு இருக்கும்.
அடுப்பு எரியல கீழே. அடுப்பு எரியல. லேசா எரிய விடு. தம் போட போறோம். தண்ணி வத்திருச்சு.
அவ்வளோதானே, தண்ணி இல்லைண்ணா.
சந்தோஷம் வீடியோ எடுத்தாலும் நான் வந்து ஓடிடுது.
என்ன briyani இப்பதானே
இப்படி வை. போடுறா.
தூக்கு தூக்கு.
வை, அப்படி கீழே வை. briyani ரெடி.
எட்ரா அட்ரா தஜ தட்டா
போடு போடு போடு.
அப்படி ஒரு சோட்டு சோட்டி கொண்டு வந்து ஊத்துனேன்.
இருப்பா இருப்பா, இது
இல்ல, ஒரு கால்ல விட்டு ஆத்திராதீங்கப்பா. பாருங்க,
இரு, ஓடி போய் ஊந்துறாத முன்னாடி தள்ளி விட்டு.
ஆஹா, பார்க்கவே அருமையா இருக்கு. கேமரால பார்க்க அருமையா இருக்கு.
இது பண்ண என்ன
இரு இரு இரு. அவசரப்பட்டாமா.
கொத்தமல்லி நல்லா தூவிடு.
ஆஹா,
ம், போடு போதும் போதும்.
எல்லாத்தையும் எடுத்து தூவு.
பெருசு கடன் துடிக்குது என்னன்னு தெரியலையா?
பார்க்க தான் நல்லா இருக்கு.
ஏய், இதர் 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 இதர். மூடி மூடிங்க.
மூடி
டபராடு டபராடு அப்படியே தூக்கி.
அல்ல இல்ல இதர் இதர் இதர். நெருப்பாளி வை. கல்லு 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 ஃபர்ஸ்ட்.
கல்லு நெருப்பு நெருப்பு கல்லு கல்லு நெருப்பு கல்லு.
இதோ இப்ப கையால அள்ளு போய் கறியா. கல்லு கல்லு கல்லு.
ஏய், என்னடா இங்க போடு. ஏய், காத்து போய் எல்லாம் அடிச்சு மேல உள்ள போறாங்க, அதான் பாக்கிட்டு.
நீ சொல்லுவ.
ம். ஓகே, இப்ப நம்ம கட்டியாச்சு. அள்ளி கடாசியா.
கிண்டா கிண்டா யாரா வந்துருது?
கிண்டு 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 யாரு கண்டி வச்சிருக்கா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தக்காளி எடுத்துவா. அதை வச்சு வா.
பாரு.
போடு பச்சை மிளகா.
யாரு?
ஏய், எங்க இருக்கா இருக்கா? போதும் போதும், ரொம்ப போடாத, பசங்க சாப்பிடுறது விடு.
இப்படி திருப்பி
ஏய் மச்சான், இங்க பாரு, briyani போட்டாச்சு, கிரேவி ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க பாரு, சீப்ப பாரு.
தீப பாரு. கேட்டேன் கேட்டேன். அள்ளி அள்ளி போடு, அள்ளி போடு, தூக்கி கொட்டு, அப்படியே போட்டு தூக்கி.
இல்ல, போடாத.
போடு போடு, அடி போடு.
அடி முடியல.
அப்படி தானே போடணும், பார்க்கும்போதே போடணும். போடு, எல்லாத்தையும் போடு. தள்ளு தள்ளு, அதையும் தள்ளு.
நீ பண்ணுமா?
ஜூஸ் தான் குடிக்கிறா. ஜூஸ் தான் குடிச்சிட்டு இருக்க. இந்த பாரு, ஜூஸ் தான் குடிக்கிற நீ.
யார் பார்த்த வேலை அது?
கொத்தி கொத்தி விடு. ஜாலியா இருக்கா? நல்லா வதக்கு. briyani போட்டாச்சா? briyani போடுறோம்.
வாய்ஸ் இங்க பாருங்க,
ஏப்பா இறால் பெருசு பெருசா இருக்குப்பா.
எல்லாம் ஆளு அப்படியே போடுங்க.
நம்ம பழைய வாங்கினதா?
ஆமா ஆமா, அந்த பக்கம் கொஞ்சம் போடுங்க.
அப்படியே கொட்டுறாங்க.
ஏய், இரு, இரு, இரு.
அல்ல இறாலு என்ன தெரியுதா?
ம் தெரியுது.
அப்படியே அந்த பக்கம் போடுங்க.
பின்னாடி வந்தா நீங்க எல்லாம் தெரிவிங்க.
இறாலை போடுங்கப்பா, மேலே சில்லி போடுங்க, போட்டு கொடுங்கப்பா.
ரெடியா?
இந்தாடா வாடா டேய். எங்க வர இல்ல, வீடியோ ஓடுதே தெரியல. ஆ ஓகே ஓகே.
கை காத்து.
எடு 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 எடு.
பிரியாணி அள்ளி போட்டு.
ஓகே.
ஏய், கொஞ்சம் வாங்க. ஆ, என்ன என்ன
அடிச்சு கூடாது. நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும். நல்ல வியாபாரம் பெருகி பெரிய ஆள் ஆகணும். ஐயோ, உள்ள வெளிநாடு போகணும்டி. மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு அமைண்டி.
இப்போ சந்தோஷம்.
இந்த இறாலை கடிங்க. இறாலு மாமா செஞ்ச இறாலு கடிங்க.
நீங்க
கடிங்க நல்லா.
கையை சேர்த்து கடி.
எல்லா மக்களும் ஊட்டி விடு.
கையை சேர்த்து கடி.
எல்லா மக்களும் ஊட்டிட்டே வாங்க.
அடுத்து அடுத்து அதுல வருத்து
ஒரு ஆளுக்கே ஒட்டிட்டு உட்காந்து
ம் ம் இறாலு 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 வைய இறாலு வைய.
நல்லா இருக்கா? குட்டி நல்லா இருக்கா? மலேசியா குட்டி, பாப்பா குட்டி நல்லா இருக்காடா? அறந்தவாள் குட்டி நல்லா இருக்கா?
சத்தி பண்ணிட்டா.
மாப்பிள நல்லா வெளுத்து கட்டியா மாப்பிள? சாப்பிடு மாப்பிள, சாப்பிடு மாப்பிள, உட்காரு மாப்பிள.
அப்படியே இருங்க, வரேன். Thank you.
பாருங்க, ஊத்திங்க, ஊத்திட்டு மாத்துங்க.
வா சுடுதே. கையில் ஊத்திட்டாங்க. மண்டையில கொஞ்சம் நோத்திங்கன்னா மண்டையில வந்துடும் போது.
அப்படியே ஏதாவது வச்சுட்டியா?
ஊத்து. கிரேவி வைப்ப, கிரேவி.
ஓகே.
கிரேவி கேட்டா
கிரேவி டேஸ்ட் எப்படி இருக்கு?
கடாய் மாதிரி இருக்குண்ணே. கடாய் மாதிரி.